வணக்கம் மக்களே சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான அறிவிப்பு வெளியாக இருக்குது மகிழ்ச்சி அறிவிப்புன்னு கூட சொல்லலாம் அதாவது ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த ரேஷன் பொருட்கள் வாங்குறதுல நிறைய சிரமங்கள் ஏற்படுது அதாவது வந்து எப்போ ரேஷன் கடையில பொருட்கள் கொடுக்குறாங்க எந்த நேரத்துல கொடுக்குறாங்க என்னென்ன கொடுக்குறாங்க அப்படின்றது நம்ம டைரக்டா ரேஷன் கடைக்கு போனா மட்டும்தான் அந்த தகவல்லாம் தெரிஞ்சுக்க முடியும் ஆனா இப்போ ஒரு புதிய அப்டேட் வந்து தமிழக அரசு அது மூலமா ஈஸியா நீங்க அனைத்து தகவலையும் வீட்டில இருந்தபடியே தெரிஞ்சுக்கலாம் அது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம முழுக்க பாருங்க அண்ட் இதுதான் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல ஹேண்ட் சொல்லிட்டு போங்க அண்ட் ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸா இருந்தீங்கன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க அண்ட் நீங்க எல்லாருமே போடக்கூடிய ஒவ்வொரு லைக்குமே பார்த்தீங்கன்னா இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கிறது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் ஸோ மறக்காம லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க இப்ப வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம் ரேஷன் அட்டைதாரர்கள் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்தபடியே உங்களோட ரேஷன் கடை தொடர்ந்துருக்கா மூடி இருக்குதா இல்லை வேற ஏதாச்சும் அறிவிப்பு வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இப்போ ஒரு சூப்பர் அறிவிப்பு வெளியாயிருக்கு ரேஷன் கடை பற்றினா ஒரு சின்ன சுருக்கம் நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒன் நாலு புள்ளி தொண்ணூற்றி ஒம்பது லட்சம் வந்து ரேஷன் கடைகள் வந்து நாடு முழுவதுமே இருக்குது இந்த கடைகளை மத்திய மற்றும் மாநில அரசு ரெண்டு பேரும் நிர்வகித்து வந்துட்டு இருக்காங்க கூட்டுறவுத்துறை வழியாக பார்த்தீங்கன்னா அனைத்து ஊர்களோட மக்களின் எண்ணிக்கையை பொறுத்து தான் அந்த நியாய விலை கடைங்கிறது வந்து அமைக்கப்பட்டிருக்கு நியாய விலை கடைகள் மூலமா மக்களுக்கு தேவையான அரிசி சக்கரை மண்ணெண்ணெய் கோதுமை பருப்பு சமையல் அப்படின்னு எல்லா பொருட்களும் வழங்கப்பட்டு வந்துட்டு இருக்கு அது மட்டும் இல்லாமல் அரசின் மானியத்தின் மூலமா வந்து குறைந்த விலைக்கு வாங்கி பயனடைந்தும் வந்துட்டு இருக்காங்க பொதுவாக பார்த்தீங்கன்னா ரேஷன் கடைகளில் கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனாலேயே நிறைய மக்கள் ரேஷன் கடைக்கு போகிறதையே தவிர்த்து வந்துட்டு இருக்காங்க அது மட்டும் இல்லாமல் ரேஷன் கடைகளில் என்னென்ன பொருட்கள் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதும் தெரியாம தவிச்சு வந்துட்டு இருக்காங்க இந்த நிலையில ரேஷன் பொருட்கள் கடைகள் என்னென்ன கொடுக்குறாங்க ரேஷன் கடைகளில் ரேஷன் கடை எப்போ திறந்துருக்கு இல்லை மூடி இருக்கா அப்படின்றத ஈஸியாக தெரிஞ்சுக்கிறதுக்காக இப்போ ஒரு செல்ஃபோன் நம்பர் வந்து கொடுத்துருக்காங்க நீங்கள் ரேஷன் கடையில் பதிவு செய்துள்ள செல்ஃபோன் எண்ணிலிருந்து பூஜ்ஜியம் ஒன்பது ஏழு ஏழு மூணு ஒன்பது ஜீரோ நாலு ஜீரோ அஞ்சு ஜீரோ என்ற எண்ணுக்கு கேபிட்டல் லெட்டர் பிடிஎஸ் ஸ்பேஸ் ஒன்று ஸீரோ ஒன்று என அனுப்பினால் உங்கள் ரேஷன் கடையில் என்னென்ன பொருட்கள் விநியோகம் செய்கிறார்கள் என்று தெரிய வரும் அதாவது என்ன பொருள் வந்து கொடுக்குறாங்க எவ்வளோ ஸ்டாக் இருக்கு அப்படின்றது தெரிய வரும் அந்த எஸ்எம்எஸை வந்து டைப் பண்ணி அமிச்சிங்கன்னா கொடுத்துருக்க மொபைல் நம்பருக்கு அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பிடிஎஸ் ஸ்பேஸ் ஒன்று பூஜ்ஜியம் ரெண்டு இதை டைப் பண்ணி எஸ்எம்எஸ்ஸாக சென்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் ரேஷன் கடை திறந்துருக்கா இல்லை மூடி இருக்குதா அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம் அது மட்டும் இல்லாமல் பிடிஎஸ் ஸ்பேஸ் ஒன்று பூஜ்ஜியம் ஏழு அப்படின்னு நீங்கள் எஸ்எம்எஸ் அனுப்புகிறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு வேலை உங்கள் பொருளை வாங்கலை ஆனால் உங்களுக்கு எஸ்எம்எஸ் வந்திருக்கு மெசேஜ் வந்திருக்கு அப்படின்னா நீங்கள் புகார் வந்து இதை அனுப்புகிறது மூலமாக தெரிவிச்சுக்கலான்னு சொல்லியிருக்காங்க ஸோ மக்களே இந்த மூன்று ஆப்ஷன்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் கொடுத்துருக்க மொபைல் நம்பருக்கு எஸ்எம்எஸ் சென்ட் பண்ணி ஈஸியாக என்ன பொருள் போடுறாங்க கடை திறந்துருக்கா மூடி இருக்கா இல்லை புகார் அளிக்கிறதோ பண்ணிக்கலாம் மேலும் இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காம ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க தேங்க் யூ ஃபார் வாட்சிங்